இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது ஒரு போர், ஒரு குருட்சேத்திர போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசுக்கும் ஒரு தூசுக்கும் இமயமலைக்கும் இடையிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசு, எதுக்கும் பயன்படாத ஒரு தூசு, சின்ன ஒரு புள்ளி, அந்த புள்ளி இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ற ஒரு இமயமலையோடு மோதுவதற்காக இன்னைக்கு பல திட்டங்களை, பல சதிகளை, பல துரோகங்களை, பல்வேறு விதமான கோடிகளை இறைச்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசியல் தெரிந்த எல்லாத்துக்கும் தெரியும், பெற்றெடுத்த அப்பா அம்மாவை மதிக்காத இந்த தமிழ்நாட்டிலே யாருமே தலைவராக வந்ததில்லை. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய அம்மா சத்யா தினமும் கோயில் கட்டி கும்பிடாத அளவுக்கு வழிபட்டு விட்டு தான் செல்லுவார். கலைஞர் அவருடைய தாய் அஞ்சுக அம்மையாரையும் அவருடைய அப்பா முத்துவேலரையும் தினமும் பார்க்காம வெளியே போக மாட்டாரு. புரட்சி தலைவி என்று சொல்லப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தன்னுடைய தாய் சந்தியாவை கடவுளுக்கு நிகராக பார்த்தவர். இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அப்பா கலைஞர் அவர்கள் தொண்ணூத்தி நாலு வயது வரையிலே அவருடைய உதவியாளர் போல இருந்து செயலாற்றியவர். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பொறுத்தவரையிலே வாரத்தில் ஒரு நாள் தான் பெற்றெடுத்த தாயோடு உணவு அருந்துவதையே மிகவும் பெரிய பாக்கியமாக கருதியவர். அப்படிப்பட்டவர்கள்லாம் வாழ்ந்த இந்த நாட்டிலே தன்னை பெற்றெடுத்த தந்தை தன்னை பெற்றெடுத்த தந்தை இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்று ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை உருவாக்கி அதற்கு தலைவராக்கிய அன்புமணி அவர்களை தலைவராக்கிய ஒரு மகத்தான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அவர் செய்து கொண்டிருக்கிற துரோகம் ஒன்னா ரெண்டா நினைச்சு பாருங்க, ஒன்னா ரெண்டா. தேர்தல் ஆணையம் எப்படியாப்பட்ட ஒரு நீதிமன்றத்துக்கு சமமான ஒரு அமைப்பு. அந்த தேர்தல் ஆணையத்தில் பொய்யான தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்தாவது மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு தேர்தல் நடக்கிறது, ஒரு பொதுக்குழு நடக்கிறது. அந்த பொதுக்குழுவிலே மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு முன்மொழிகிறார், மறு தலைவராக அன்புமணி அவர்களை முன்மொழிகிறார்.
மருத்துவர் ஐயா முன்மொழிகிறார். அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களாலே தலைவராக்கப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்களாலே தலைவராக்கப்பட்ட அன்புமணி எல்லா கடிதமும் ஆதாரத்தோடு இருக்கிறது. அந்த ஆதாரத்தெல்லாம் மறைச்சிட்டு நீதிமன்றத்திலே ஒரு செய்தியை சொல்லுகிறார். நீதிமன்றத்துக்கு இணையான தேர்தல் ஆணையத்திலே என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நான் தேர்வானேன்னு சொல்லி ஒரு செய்தியை கொடுக்கிறார். எவ்வளவு அப்பட்டமான பொய்யே இது! நீதிமன்றத்துக்கு நிகரான தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றிய அன்புமணியை உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்களே, செயல் தலைவர் அக்கா அவர்களே, நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தை அவமதித்த பொய் செய்தியை சொன்ன அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். இது கடலூர் என்பது மருத்துவர் ஐயாவுடைய கோட்டை. புயலுக்கும் பணியாது, புனலுக்கும் தணியாது. இங்க இருக்கிற சிங்க குட்டிகள் யாரு? இந்த கடலூரிலிருந்து சேலத்துக்காரன் நான் ஐயா இடத்துல சொல்றேன், நீங்கள் நீதிமன்றத்தை ஏமாற்றிய அன்புமணி மீது வழக்கு தொடர வேண்டும். பொய்யான செய்தியை சொல்லி ஒண்ணு நிலத்தை போலி பத்திரம் மூலியமா போலி பத்திரம் மூலியமா நிலத்தை புடுங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இங்க ஐயா நாற்பத்தாறு ஆண்டு காலம் உழைத்து உருவாக்கிய கட்சியை திருடுறாங்களேப்பா, எவ்வளவு கொடூரம்! இந்த கொடூரத்துக்கும் அநீதிக்கும் நீதி கிடைக்கும் நிச்சயமாக. நம்முடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், மாம்பழம் சின்னம் மருத்துவர் ஐயாவுடையது, பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடையது என்பதை நீதிமன்றம் சொல்லும், விரைவில் சொல்லும், நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.